உலகத்தில் முதல் முதலில் மக்களாட்சி முறையை அறிமுகப்படுத்தியது தமிழர்கள்தான். குடவோலை மூலம் பல நூற்றாண்டிற்கு முன்னரே மக்களாட்சி முறையை நிலைநாட்டிய தஞ்சை மண்ணின் பாரம்பரிய விளையாட்டில் ஒன்றான போர்க்காய் பற்றிய சிறு பதிவு இது. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை மிகவும் பரவலாக தஞ்சையில் விளையாடப்பட்டு வந்த இந்த போர்க்காய் போட்டி தற்போது வழக்கிலிருந்து மறைந்து வருகிறது. நம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் தேங்காயை மையமாக வைத்து இருவர் ரத்தம் சிந்த மோதிக்கொள்வதே இந்த போர்க்காய் என்னும் விளையாட்டு. இன்று தமிழர்கள் வாழ்விலிருந்து மறைந்து வரும் இந்த விளையாட்டை வைத்து நம்மிடையே மறையாமல் பரவி கிடக்கும் சாதி என்னும் மடமையை போக்கும் ஒரு சிறு முயற்சியே Ranagalam.
என்ன மாப்பிள்ள தடியனை காணோம்?
அவன் வயிறு சரியில்லைன்னு சொன்னான்.
அவன் தான் எப்பவும் கண்ணதை தின்னுட்டு இருப்பானே மாப்பிள்ள.
என்ன மாமா காலையிலேயே பஞ்சாயத்தா?
போமா போமா, ஸ்கூல் போய் படிமா.
இதெல்லாம் தினமும் நடக்கிறதானே.
வாய முடுங்கடா வெட்டி பசங்களா.
என்னப்பா பஞ்சாயத்துல கூட்டமே இல்லை?
இவனுக்கு தினமும் பிரச்சனை பண்ணுவானுங்க. எல்லாம் வேலையை விட்டு விட்டு இங்கே வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பானுங்க. ஸ்கூல் பசங்க ஸ்கூலுக்கு போனா எல்லாம் ஸ்கூலுக்கு போங்கப்பா. நீயா சொல்லுமா என்ன பிரச்சனை?
ஓய்
டாடா.
பொறுக்கி நாய்ங்க எப்படி போதுங்க பாரு காலங்கத்தால.
டேய் மாப்பிள, இன்னைக்கு அந்த பொம்பளை நம்மளை ஓவரா பேசிருச்சு மாப்பிள.
தெய்வம் தந்த வீடு வீதி.
மாப்பிள்ள அதுக்கு இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடலாம் மாப்பிள்ள.
ம்.
மாமா இங்கே வா மாமா. என்ன காலையிலே ஃபுல்லா?
மாமா நீ போ மாமா. மாப்பிள்ள விடு மாப்பிள்ள. மாமா கோவக்காரு. மாமா நீ போ மாமா.
அட சொல்லு மாப்பிள்ள.
இங்கே வா மாமா. அக்கா கதை கொஞ்சம் கேளு மாமா.
ம்.
ஹலோ, கோடீஸ்வரன் நிகழ்ச்சியில் நீங்கள் சூர்யாவோட கை குலுக்கணுமா?
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்பொழுது வேறு நபருடன் தொடர்பில் இருப்பதால் சிறிது நேரம் கழித்து தொடர்பு கொள்ளவும்.
என்ன மாமா, அக்கா யார் கூட மாமா தொடர்பு இருக்கா?
பாரு மாமா, எப்போ ஃபோன் போட்டாலும் இதே தான் சொல்லிட்டு இருக்கு.
என்ன மாப்பிள்ள நம்ப முடியல.
என்ன மாமா விவரம் தெரியாம பேசுற? ஃபோன் போய் சொல்லாத மாமா, அக்கா பற்றி கரெக்டாக சொல்லியிருக்கு.
மாப்பிள்ள அவளை வெட்டிட்டு அவளை ஒரு வழி பண்ணிடுறோம் மாப்பிள்ள.
ஐயோ ஐயோ.
நாட்டாம டீ பஸ் ஸ்கூலுக்கு போனோம்.
டேய் சும்மாறா.
என்னம்மா அவங்க ஏதாவது ஊருக்கே தெரியுமே, இப்போ என்ன செய்யலாம்?
எல்லாத்தையும் பொறுத்துக்கலாம், ஆனா சூர்யா கூட கை குலுக்கலாம்னு சொன்னாங்க பாருங்க, அதை மட்டும் என்னால பொறுத்துக்கவே முடியாது.
சூர்யாவா?
சும்மா ஒரு பில்டப்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, சூர்யா கூட நான் கை கொடுக்கணும். இவங்களை ஏதாச்சும் பண்ண சொல்லுங்க.
மாப்பிள்ள காலையில் பஞ்சாயத்தில் ஒரே ரணகலமாக போச்சுடா.
ஆமாம் ஆமாம். வணக்கண்ணா.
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 என்னங்கடா இப்படியே சுற்றிட்டு இருந்தா எப்படி?
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிருக்கண்ணா.
ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங்கண்ணே.
ஆ
என்னமோ பண்ணுங்கப்பா.
ஏ பாத்து பாத்து பாத்து, கொஞ்சம் பிடிங்கடா. டேய்
விடுங்கப்பா, ஊற்றிட போகிறீங்க. புண்ணியம் வாங்க, புதுப்பாளையத்துக்காரங்க தண்ணி கொடுக்குறாங்க, இல்லைன்னா 10 மைல் தண்ணி சுற்றிட்டு தான் போகணும்.
என்ன மாப்பிள்ள பெருசு இப்படி சொல்லிட்டு போகுது?
ஆமாம் மாப்பிள்ள, அந்த ஊருக்காரங்கெல்லாம் 10 மைல் சுற்றி போய் தான் தண்ணி எடுக்கணும்.
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள குண்டனை காணோம்?
அது அப்பயே வயிறு கலெக்ஷன் உள்ளே ஒதுங்கிச்சு மாப்பிள்ள.
ஆமாம், நீ என்ன புது பேண்ட்டு புது சட்டை போட்டிருக்க?
விஷயம் தெரியாதா மாப்பிள்ள? மாப்பிள்ளைக்கு புதுப்பாளையத்தில் பொண்ணு பார்த்துருக்காங்க, அதான் ஊருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாப்புல.
ஓ அட்ரஸ் அக்கா. என்ன மாப்பிள்ள பொண்ணை பார்த்துட்டியா?
இல்லை மாப்பிள்ள, இப்போ தான் போயிட்டுருக்கேன்.
பார்த்துருவோம்
பார்த்துருவோம்.
பார்த்துருவோம்.
டேய் என்னடா காலையிலேருந்து சுத்த விட்டுட்டு இருக்க? எங்கடா இருக்கும் ஆள் வீடு?
ஒரு ஆலமரம், அதை தாண்டி 2 புளிய மரம், அதுக்கப்புறம் ஒரு வேப்ப மரம்.
டே நீ வேற, வாடா டீ சாப்பிட போகலாம்.
வாப்பா.
மாப்பிள்ள என் ஆள் ஊர்றா, பார்த்து நடந்துங்கடா.
டேப்பா அண்ணே 3 டீ போடுங்கண்ணே.
தம்பி ஒரு டீ கொடுப்பா.
இந்தா புடி.
ஐயா கொஞ்சம் இருங்க. என்னண்ணே கொட்டாங்குச்சியில் டீ கொடுக்குறீங்க?
தம்பி, நீ வெளியூர், எங்க ஊர்ல இதான்ப்பா வழக்கம்.
என்னண்ணே எவ்வளோ மாறிடுச்சு, இன்னுமா உங்க ஊரில் இப்படி இருக்கீங்க? அட நீங்க வேற.
வேணாம் தம்பி, பிரச்சனை அதிகமாயிடும். வேணாம் தம்பி, வேணாம் தம்பி. தம்பி சொன்னா கேளுப்பா, வேணாப்பா.
நாயே, எவன் டீ கொடுத்தாலும் குடிச்சிருவே நீ.
என்னடா பெரிய மரியாதை இல்லாம பேசுற?
ஊர்ல வந்து எனக்கே பஞ்சாயத்து பண்ற நீ. ஏய் போங்கடா. ஏய்
யாருக்கிட்ட?
ஏய் ஏய் வேணாம் வேணாம், நீ பண்ற தப்பு வேணாம்.
யாரு மேலடா கை வைக்கிற?
தெரியாது உனக்கு. வேணாம் வேணாம், பிரச்சனை ஆயிடும்.
இல்லைனா ஆக்கிறேன். டேய்
என்னடா பிரச்சனை? ஏய் பாவர்காரன் தான் நீ. ஏன்டா திருவிழாக்கு போர்க்காய் போட்டிக்கு வேலை நடந்துட்டு இருக்கு, இங்க என்னடா பண்ற? என்னென்ன பிரச்சனை?
டீ கடையில பெரியவருக்கு கொட்டாங்குச்சியில டீ கொடுத்துருன்னு பிரச்சனைப்பா, வேற ஒண்ணும் இல்லப்பா.
தம்பி, இது உன் ஊர் கிடையாது, இது என் ஊரு. இங்கே தான் வழக்கம், சரியா? திருவிழான்றதால சும்மா வர்றான். கிளம்பு கிளம்பு.
ஏ என்ன பெரிய ஊர் பெரிய திருவிழா?
ஏய் நில்லு, என்ன சொன்ன?
என்ன பெரிய ஊர் பெரிய திருவிழா?
எங்க ஊரை பத்தி தெரியுமாடா உனக்கு? எங்க ஊர் திருவிழா பத்தி தெரியுமாடா? கபடி ஆடி பார்த்திருப்ப, உரி அடிச்சு பார்த்திருப்ப, இது எல்லா திருவிழாலையும் பார்த்திருப்ப. போர்க்காய் விளையாட்டு எந்த திருவிழா பார்த்திருக்கியாடா? போர்க்காய் பத்தி என்னடா தெரியும்? ஏய், இது வரைக்கும் எங்க ஊரை போர்க்காயில் அடிச்சது எவனும் கிடையாதா.
ஏ 4-5 ஊர் வச்சு விளாண்டா பெரிய இதுவாடா?
அப்ப நீ விளையாடி கட்டுறா.
ஏ இதை ஜெயிச்சு நாங்கள் என்னடா பண்ண போறோம்?
இந்த வருஷம் போட்டியில் கலந்து ஜெயிச்சு கட்டுறா. என் ஊர் வழக்கத்தை மாத்திக்கிறேன்டா.
தம்பி என்னப்பா இப்படி சொல்லிட்ட? அப்பாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை.
நான் பாத்துக்கிறேன். அப்ப நீங்க தோத்துட்டீங்கன்னா உன் ஊர்க்காரன் எவனும் என் ஊருக்குள்ள வரக்கூடாது. எதா இருந்தாலும் 10 மைல் சுத்தி தான்டா போகணும்.
பிரச்சனை மாப்பிள்ள, போயிடலாம் மாப்பிள்ள.
ஆமாம் மாப்பிள்ள.
என்னடா பயந்துட்டீங்களா?
எனக்கு என்னடா பயம்? போட்டிக்கு ரெடி பண்ணிட்டா போட்டியில் பார்த்துக்கலாம். வாடா மாப்பிள்ள.
வாடா.
ஏடி தண்ணி இப்படி கீழே ஊத்துற?
ஏமா குழந்தைய அடிக்கிறீங்க? வளர்ந்த தடிமாடுங்களே அறிவெல்லாம் பண்ணுதுங்க.
டேய் என்னடா ஃபீல் பண்ற? நம்ம பார்க்காத பஞ்சாயத்தா?
கடைசி வரையும் ஆளை பார்க்காமலே பண்ணிட்டீங்களாடா.
ஏய் எதுக்குடா அந்த ஊருக்கு போனீங்க நீங்க?
இவனுக்கு பொண்ணு பார்க்க தான்.
இனிமே அந்த ஊர்ல உனக்கு பொண்ணு கொடுத்துருவாங்களா?
இதுவும் போச்சா?
டேய் விட்றா.
போனியா என்னாச்சுப்பா?
எவ்வளோ பேசி பார்த்துட்டேன், போட்டியை நடத்தி ஆகணும்னு சொல்கிறாங்க.
எல்லாம் இவங்களால தான். அந்த ஊர்ல கொட்டாஞ்சல் டீ கொடுத்தானே, கிளாஸ்ல கொடுத்தானே, உங்களுக்கு என்னடா வெட்டி பசங்களா?
ஏய் யாரா வெட்டி பசங்க? உனக்கு கொட்டாங்கச்சல் கொடுத்தா தெரியும்டா.
எல்லாம் உங்களால தானே பிரச்சனை.
ஏய் என்னடா யாரா?
ஏய் ஏய் அமைதியாக இருங்கப்பா. இவன் தேவையில்லாத சண்டை போடல, நியாயத்துக்கு தான் சண்டை போட்டிருக்காங்க. போட்டி கட்டாயமாக நடந்தே தீரும். அவங்கள நம்மள பார்த்துடலாம்.
போர்க்காயை பற்றி எங்களுக்கு என்னண்ணா தெரியும்?
அது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். அது எல்லாமே என் பொறுப்பு. அது வரையும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. தலைவரே, எல்லாமே என் பொறுப்பு. நீங்கள் போங்கப்பா. ஒரு நல்ல வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்குப்பா. ஒரே போட்டியில் பல நூற்றாண்டுகள் அடிமைத்தனத்தை உடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லைப்பா. அந்த வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்கு, அதை நீ பயன்படுத்திக்க.
மாப்பிள்ள பார்த்து மாப்பிள்ள, என் வாழ்க்கையே உங்கள் கையில் தான் இருக்கு. இன்னும் பொண்ணு கூட பார்க்கல.
அடிமை விலங்கு வந்து இவன் முன் உடையுது, புரட்சி பிறக்கவோ புயல் அடிக்குது, சிறையை சிதைக்க சுற்றி சிறகடிக்குது அது. இவன் இதய ஒலியிலே இடி இடிக்குது, இளமை விழியிலே பொறி பறக்குது, வெற்றி வேட்கை துளி விழும் வியர்வை அது.
அன்பு, போர்க்காயின்றது சாதாரணமான விளையாட்டு இல்லைப்பா. நம்ம பாரம்பரிய விளையாட்டில் ஒன்று. அது இப்போ வழக்கத்தில் இல்லைனாலும் நம்ம ஊர் பக்கத்தில் விளையாடுறது நமக்கு எல்லாம் பெருமை தான். அதனால் அதை நீங்கள் பெருமையாக தான் நினைக்கணும்.
மாப்பிள்ள, அவங்க பயங்கரமாக ட்ரைனிங் எடுக்கிறாங்க மாப்பிள்ள. ஜெயிச்சிருவாங்களோ?
அவனுங்க.
அடிமை விலங்கு வந்து இவன் முன் உடையுது, புரட்சி பிறக்கவோ புயல் அடிக்குது, சிறையை சிதைக்க சுற்றி சிறகடிக்குது அது.
அன்பு, போர்க்காய் எப்பவுமே தவற விடக்கூடாதுப்பா. அப்படி தவற விட்டால் அது ஃபவுல் மாதிரி. எதிராளிக்கு உன் தேங்காய் உடைக்க ஒரு சான்ஸ் கொடுத்த மாதிரி. அது நீ தோத்ததுக்கு சமம்.
பூமி சிறு பந்து வென்று காட்டு வலம் வந்து இந்த ஊரின் தலையெழுத்து போர்க்காய் எடுத்து திருத்து.
மைதானத்தில் கூடியிருக்கும் புதுப்பாளையம் பாவூர் கிராம மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போதே நம்ம ஊரின் பழமையான பாரம்பரிய விளையாட்டான போர்க்காய் போட்டி நடைபெற உள்ளது. இதில் நம்பூர் சார்பாக தலைவர் மகன் பாண்டி களம் இறங்குறாரு. இதுவரை இந்த போட்டியில் பாண்டி தோத்ததே இல்லைன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அடுத்து இந்த போட்டியில் பாண்டியோடு மோத போகிறது பாவூரை சேர்ந்த மாரியப்பன் மகன் அன்பு. இவர் இந்த போட்டிக்கு புதுசுன்னு ஊர்க்காரங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
மாப்பிள்ள, இது தேங்காய் இல்லை மாப்பிள்ள, என் வாழ்க்கை மாப்பிள்ள. பாத்துரா.
இதுவரை நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த போர்க்காய் போட்டி ஆரம்பித்து விட்டது.
தொடவே முடியல, நீ எல்லாம் எங்க உடைக்க போற?
தம்பி எழுந்திருப்பா. பக்கத்தூர்ல இருந்து எங்களுக்காக வந்து விளையாடுற, நீ ஜெயிக்கணும்பா, எழுந்திருப்பா.
இந்த வருஷம் போட்டியில் கலந்து ஜெயிச்சு காட்டுறா, என் ஊர் வழக்கத்தை மாத்திக்கிறேன்டா.
ஒரே போட்டியில் பல நூற்றாண்டுகள் அடிமைத்தனத்தை உடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லைப்பா.
இந்த போட்டியில் பாவூர் மாரியப்பன் மகன் வெற்றி பெற்றார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி, ஒரு டீ கொடு.
டேய் மாப்பிள்ள, எங்க தானே இருக்கும் ஆள் வீடு? காலையிலேருந்து அலைய விட்ற.
இங்கே தான்டா மாப்பிள்ள ஒரு ஆலமரம் வரும் நானுங்க, அதை தாண்டி ஒரு வேப்ப மரம் வரும் நானுங்க, அதை தாண்டி.
டேய் திருப்பி மரமாடா.
ஏய் அட்ரா அட்ரா.